நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். DTCP அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் 80% பேங்க் லோன் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு ஆஃபரை முன்னிட்டு 15 லட்சம் மதிப்புள்ள ஒரு சென்ட்டின் விலை வெறும் 10,90,000 தாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த இடம் Coimbatore இல் Madukkarai க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. எக்ஸாக்டாக ஈச்சனாரி டு Palakkad L&T bypass ரோட்டில் Madukkarai யில் ஹில் வியூவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு நியர்லேயே கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் காலேஜஸ், ஸ்கூல்ஸுன்னு சகல வசதிகளும் இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கிற வசதிகள் பார்த்திங்கன்னா இந்த இடத்திற்கு DTCP அப்ரூவ்டு இருக்குங்க. கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. 24 மணி நேரமும் சிசிடிவி வசதிகள் இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது. செக்யூரிட்டி இருக்கிறாங்க. காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க. இடங்களுக்கு மத்தியில் 33 அடி தார் சாலை வசதிகள் இருக்குது. தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய இடங்க இது. சாலையோரம் மரத்திட்டம் இருக்குது. ஹில் வியூ பாயிண்டோட பூங்கா ஏரியா இருக்குது. 3 வருட பராமரிப்பு இருக்குது. 80% பேங்க் லோன் வசதி இருக்குங்க. இங்கே ஒரு சென்டின் விலை 15 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. தமிழ் புத்தாண்டு ஆஃபராக ஒரு சென்டின் விலையை 10,90,000க்கு தராங்க. இந்த இடத்துக்கு நியரில் இருக்கக்கூடிய காலேஜஸ் பார்த்திங்கன்னா நேரு காலேஜும் சர்வதேச பள்ளியும் பாலிடெக்னிக் குரு காலேஜும் VLB Janaki Ammal காலேஜும் கிருஷ்ணா ஆர்ட்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் காலேஜும் இருக்குங்க. அடிக்கடி பேருந்து வசதிகள் இருக்குது. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குங்க. தமிழ் புத்தாண்டு ஆஃபருக்காக மட்டுமே ஒரு சென்டின் விலையை 10,90,000க்கு தராங்க. நல்ல பீஸ்ஃபுல்லான இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.